Hey, home decor lovers, this is why you need to check out Myntra's epic bedding sale. Get premium bedsheets and curtains at up to 84% off on Myntra. From Dream Weavers to MyTrident, we've got the softest, most stylish options starting at just R447. Transform your bedroom with unbeatable designs and quality. Limited time offer, folks. Don't miss out. Shop now. Like, comment, and share for more awesome home decor deals.
அத்தியாயம் 19. சோமநாதனும் கங்காதேவியும் கணவன் மனைவியாக காண்காபுரத்தில் வசித்து வந்தனர். அவள் சிறந்த பதிவிரதையாக இருந்தாள். அவளுக்கு 60 வயதாகியும் குழந்தை இல்லை. தினமும் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியை தரிசனம் செய்து ஆரத்தி கொடுத்து வீடு திரும்புவாள். ஒரு நாள் அவளை அழைத்து இப்படிச் சொன்னார். அம்மா, உனக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். சங்கமத்தின் அருகில் உள்ள அரச மரத்தை பூஜி என்றார். ஸ்ரீகுருவின் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்ட கங்காதேவி 1-2 நாட்கள் பூஜித்தாள். மூன்றாவது நாள் அவளுக்கு ஒரு கனவு வந்தது. பின்னர் ஸ்ரீகுருவை தரிசித்து அவருக்கு 7 பிரதட்சணைகள் செய்து நமஸ்கரித்தாள். ஆனந்தத்துடன் ஸ்ரீகுரு அவளுக்கு 2 பழங்களைக் கொடுத்து ஆசீர்வதித்தார். அவள் சத்ராமணர்களுக்கு திருப்தியாக உணவு அளித்து பல தானங்கள் செய்தாள். அவள் கர்ப்பம் தரிப்பதைக் கண்டு ஊர் மக்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். விதிமுறைகளின்படி அவளுக்கு சீமந்தமும் நடந்தது. பின்னர் ஒரு சுப முகூர்த்தத்தில் பெண் குழந்தையைப் பெற்றாள். பிரசவ குளியலுக்குப் பிறகு குழந்தையை எடுத்து பாதங்களில் வைத்தனர். ஸ்ரீகுரு ஆசீர்வதித்தார். மீண்டும் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி கடாட்சத்தால் ஒரு ஆண் குழந்தையையும் பெற்றனர். கங்கா இப்படி ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி கிருப கடாட்சத்தால் வயது முதிர்ந்த பிறகு 2 குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக சம்சாரத்தை நடத்தி வந்தாள். ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியின் கருணை இவ்வளவு என்று விவரிக்க யாருக்கும் சக்தி போதாது. குஷ்டரோகத்தால் பாதிக்கப்பட்ட நரஹரி என்பவர் ஸ்ரீகுருவின் பாதங்களை பிடித்துக் கொண்டார். இதோ குழந்தாய், இந்தக் கொம்பை சங்கம இடத்தில் நட்டு அதற்கு 3 வேளை நீர் ஊற்றி வளர்த்து வா. இது துளிர்விட்டால் உன் நோய் குறையும் என்று ஆசீர்வதித்து ஒரு மேடி கொம்பை அவருக்குக் கொடுத்து அனுப்பினார். அது மகா பிரசாதம் என்று ஸ்ரீகுருவின் கடாட்சமாக நினைத்து ஸ்ரீகுரு சொன்னபடியே தீட்சையுடன் அதற்கு நீர் ஊற்றிக் கொண்டிருந்தார். இப்படி பல நாட்களாயிற்று. ஸ்ரீகுருவிடம், குருதேவா, தங்கள் வாக்குப்படி அவர் தினமும் அந்த உலர்ந்த கட்டைக்கு நீர் ஊற்றிக் கொண்டிருக்கிறார் என்று கூறினர். அப்போது ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி மடத்தில் இருந்தவர்களுக்கு இப்படிச் சொன்னார். தனஞ்சயன் என்ற ராஜகுமாரன் ஒருமுறை மகா ஆரண்யத்திற்கு வேட்டைக்குச் சென்றான். அந்த வனத்தை ஒரு பில்லுட ராஜன் ஆண்டு கொண்டிருந்தான். அவன் சிவலிங்கத்திற்கு சிதாபஸ்மத்தால் பூஜை செய்வதை பார்த்தான். வீட்டிற்கு வந்து தானும் அதேபோல் சிவலிங்கத்திற்கு சிதாபஸ்மத்தால் பூஜை செய்து வந்தான். இப்படி செய்து கொண்டிருக்கும் போது ஒருநாள் சிதாபஸ்மம் அவனுக்கு கிடைக்கவில்லை.
அதனால் தனது தாழை இலை வீட்டில் அவனது மனைவி நெருப்பு வைத்துக் கொண்டு சாம்பலானாள். அந்த சாம்பலால் அந்த பில்லுட சந்தோஷ பக்தியுடன் சிவனுக்கு அபிஷேகம் செய்தான். அதற்கு சந்தோஷித்து பரமேஸ்வரன் அவனுக்கு பிரத்யட்சமாகி அவனது மனைவியை உயிர்ப்பித்ததோடு மட்டுமல்லாமல் பல வரங்களையும் அளித்தார். மனிதன் அசஞ்சல நம்பிக்கையுடன் செய்யும் செயல் சொல்ல முடியாத பலனைத் தரும். நர்ஹரியின் நம்பிக்கைக்கான பலன் இருக்கும் என்றார். நர்ஹரியின் அருகில் சென்று ஸ்ரீகுரு அவர் நீர் ஊற்றிக் கொண்டிருந்த மேடி கொம்பின் மீது தனது கமண்டல் தீர்த்தத்தை தெளித்தார். மேடி மரம் துளிர்த்தது. அவருக்கு இருந்த குஷ்டரோகம் போயது. இப்படி செய்ய நரசிம்ம சரஸ்வதி நர்ஹரியை அனுக்கிரகித்தார். ஸ்ரீகுருவின் மகிமை காண்காபுரம் பகுதிக்கு மட்டுமல்லாமல் தொலைதூரப் பகுதிகளுக்கும் தெரிய வந்தது. அவர்கள் அனைவரும் வந்து ஸ்ரீ அவர்களின் ஆசீர்வாதத்தால் பல பலன்களைப் பெற்றனர். சாயந்தேவர் ஸ்ரீ ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியை தரிசித்தார். மடத்தில் இருந்த ஸ்ரீகுருவின் பாதங்களை பிடித்துக் கொண்டு பல விதங்களில் அவரை துதித்தார். ஸ்ரீ குரு ஆனந்தத்துடன் சாயந்தேவரின் தலையில் தனது திவ்ய ஹஸ்தத்தை வைத்து ஆசீர்வதித்து தன்னுடன் உணவு கூட பரிமாறினார். குருதேவா, தங்களது சேவையைச் செய்தே மீதி வாழ்க்கையைக் கழிப்பேன் என்றார். ஸ்ரீகுரு அவரை சங்கமத்தின் அருகில் அழைத்துச் சென்றார். சந்தியா கால உபாசனை செய்தார். அப்போது பெரிய புயல் வீசியது. அந்த நேரத்தில் சாயந்தேவர் தனது துண்டை ஸ்ரீகுருவின் மீது போட்டார். சிறிது நேரத்தில் மழை குறைந்தது. குளிர் எடுத்தது. நீ போய் திரும்பிப் பார்க்காமல் நெருப்பை எடுத்துக் கொண்டு வா என்று சாயந்தேவரை அனுப்பினார். ஸ்ரீகுருவின் நாம ஜபம் செய்து கொண்டே இருட்டில் அவர் நெருப்பை எடுத்துக் கொண்டு வரும்போது பக்கத்தில் பார்த்தார். இருபுறமும் 5 தலை பாம்புகள் இருப்பதைக் கண்டு சாயந்தேவர் பயந்து நடுங்கினார். அப்படி சென்று கொண்டிருக்கும் போது சகச ஜோதிகள் சங்கமத்தின் அருகில் தென்பட்டன. காதுகளுக்கு விருந்தாக வேதநாதம் கேட்டது. சங்கமத்தின் அருகில் மரத்தின் அடியில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீகுருவுக்கு பாம்புகள் பாத பூஜை செய்துவிட்டுச் சென்றன. இப்படி சாயந்தேவர் ஸ்ரீகுருவுக்கு நமஸ்காரம் செய்து அமர்ந்தார். பரமசிவன் குரு பூஜை செய்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று பார்வதி அம்மனுக்கு தெரிவித்தார்.
I think I messed up. Or did I? If you're enjoying my videos, why not hit that subscribe button? Your support means the world to me and keeps the channel alive. It's easy, free, and helps me bring you even better content. So join our awesome community, comment, like, and share. Let's create something amazing together. Thanks in advance and see you in the next video.